ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் ரகுபதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஜூன் 4க்கு அப்புறம் பாருங்க, அதிமுகவே வேலுமணி கையில் இருக்கா இல்லை செங்கோட்டையன் கையில் இருக்கானே தெரியாது, இபிஎஸ் கையில் இருக்காதுங்கிற மாதிரியான ஒரு டோன்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே அமைச்சர் ஜெயக்குமாரே இதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இபிஎஸ் தலைமையின் மீது ஒரு அதிருப்தி வந்து அதிமுகக்குள்ள உருவாயிருச்சு. எப்படி ஓபிஎஸ் டிடிவி தனியாக இருக்காங்களோ அது மாதிரி வேலுமணி தலைமையிலோ செங்கோட்டையன் தலைமையிலோ அதிமுக பிளவுபட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. செங்கோட்டையன் அதை மறுத்திருக்காங்க. இருந்தாலும் அப்படி ஒரு பாலிடிக்ஸ், அப்படி ஒரு அரசியல் போயிட்டு இருக்கா? பாஜக தோத்ததுக்கு பிறகு அடுத்து அதிமுக நிலை இதே மாதிரியான ஒரு நிலையில் நீடிக்குமா? எப்படி போகும்னு பாக்குறீங்க?
அதிமுக உயிர் பெறுவதற்கு பாஜக தோக்கணும்.
தோக்கணும்.
ஆமா, தோத்தாதான் இவங்கெல்லாம் தைரியம் வரும் இவங்களுக்கு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை தானே தவிர ஒரு செல்வாக்குள்ள தலைவர் கிடையாது. அப்படி யாருமே கிடையாது. இன்க்ளூடிங் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, இவங்க சொல்லக்கூடிய செங்கோட்டையன் அல்லது எஸ்பி வேலுமணி, யாரும் மக்கள் செல்வாக்கு, எல்லாம் தொகுதி செல்வாக்கு உள்ளவங்க தான். மக்கள் செல்வாக்கு நாடு தழுவிய அளவில் இல்லை. ஏன்னா அப்படி இவங்க ரெஜிஸ்டரே ஆகலை. செல்வி ஜெயலலிதா இருந்தபோது துறைகளினுடைய அமைச்சர்களாக இவர்கள் இருந்ததை தவிர வேற எதுவுமே இவங்களதுல வந்துட்டு எதுவுமே கிடையாது. அப்போ அது ஒன்று. ரெண்டாவது என்னன்னீங்கன்னா, அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றா வச்சுக்கிட்டு வழி நடத்துறதுக்கு ஒரு தலைவர் வேணும், ஒரு அமைப்பு வேணுமே தவிர புதுசாக அவங்க தலைவரை கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் ரெண்டு தான். ஒன்று, அது என்னன்னா ஜீவா நம்ம கவனிக்க வேண்டியது, அதிமுகவுக்காக இருந்த ஒரு ஓட்டு பேங்க் வந்துட்டு பெண்கள் ஓட்டு பேங்க் வந்துட்டு டிஎம்கே நோக்கி ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
அப்படி அந்த அதிமுக பாரம்பரிய பெண்கள் வாக்கு திமுக வந்துருச்சு, ஓ,
பெருமளவிற்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அது ஆண் வாக்காளர்கள் ரெட்டை இலை அப்படின்னு நான் போட்டுட்டு இருக்கிறவன் அப்படின்னு போட்டுட்டு இருக்கிறான், அந்த குடும்ப ரீதியாக போட்டவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். இன்னொன்று, அதிமுக ஜெயலலிதாவுக்கு பின்னான காலத்தில் இழந்தது என்ன அப்படின்னீங்கன்னா, மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய வடநாட்டான், மார்வாடி, குஜராத்தி இவங்க ப்ளஸ் பிராமின்ஸு, இவங்க இந்த முறை அப்படியே ஷிஃப்ட் ஆகி பிஜேபிக்கு ஓட்டு போட்டாங்க.
ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறவங்க.
ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறவங்க இந்த அளவு ஷிஃப்ட் ஆகி ஓட்டு போட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் ஃபஸ்ட்டு 2 மணி நேரம் அவங்க தான் ஓட்டு போட்டாங்க. எந்தெந்த இடத்துலலாம் இவங்க டாமினண்ட்டாக இருக்கிறாங்களோ, சென்னையாக இருக்கட்டும், சேலமாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ஓட்டு போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தமிழ்நாட்சி வெளுத்து கட்டிட்டாங்க.
வட இந்தியர்கள் அதிமுக ஓட்டு போடுவாங்களா?
அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க, ஆன்டி டிஎம்கே அவங்க எல்லாருமே.
வட இந்தியர்கள் ஒரு நேஷனல் பார்ட்டிங்கிற மாதிரி பார்த்து போட மாட்டாங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, இப்போதானே நேஷனல் பார்ட்டி போடலைங்க. இல்லை, அதுக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு?
உக்கம் சந்துன்னு ஒருத்தர் இருந்தார்ல,
உக்கம் இல்லை, அப்படிலாம் இருந்திருக்காங்க. உக்கம் சந்திருக்கிறாங்க. இன்னும் பலர்லாம் பாலாஜின்னு ஒருத்தர் காஞ்சிபுரத்தில் நின்று ஜெயிச்சிருக்கிறார் மார்வாடிகளில்.
மார்வாடி தான்.
அதெல்லாம் நின்று இருக்கிறாங்க. அதாவது மார்வாடிகள்ல அப்போ எப்படி நம்மனா இப்போ சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வீட்டிலேயே தமிழ் பேசுவாங்க.
திமுக அப்படி யாரும் கிடையாது.
இப்போ அந்த அளவுக்கு மாறிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு இங்கேயே இருந்து இங்கேயே வாழ்ந்து ஏதாவது ஒன்று திருனா ராஜஸ்தானில் 9 வருஷம் ஒரு முறை போகிறவன் தான் இங்கே இருக்கிறவங்களாம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு பவர் கான்ஷியஸ். அவங்க கலைஞர் இருக்கும்போது வந்துட்டு அவங்களையும் வச்சுருந்தாங்க, ஜெயலலிதா வச்சுருந்தாங்க. கலைஞர் வந்துட்டு இவங்களையெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாலும் ஆற்காடு வீராசாமி.
ம்
அதே மாதிரி அதிமுகவில் ஒருத்தர், அது யாருன்னு தெரியல, அவங்க வழியாக தான் இவங்கெல்லாம் வந்துட்டு மூவ் பண்ணுவாங்க. டக்குன்னு நேராக முதல்வர்கிட்ட போவாங்க. அவங்க உருவாக்கி கொடுத்த சேனல் இது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க அப்படியே ஷிஃப்ட் ஆகி பாஜக ஓட்டு போட்டாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் முடிவு, தேர்தல் முடிவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சோதனையான முடிவு வந்துட்டு அஇஅதிமுகவுக்கு இருக்க போகுது.
ம்
ஆனால் இதுலேருந்துட்டு அவங்க வரணும்னு வச்சுக்கோங்க, ஆட்களை மாற்றுறதுல முடியாது அவங்களால, கட்சியை கன்சாலிடேட் பண்ணுறதுல முடியும். அதனால தான் நான் சொன்னேன், பாஜகவினுடைய தோல்வி அதிமுகவினுடைய மறுவெழுச்சி, ரெஜுவனேஷன் அதுக்கு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக உடைச்சது பாஜக, பிரிச்சு விட்டது பாஜக, ஒண்ணுமில்லாத பண்ணது பாஜக. எல்லாருமே ஒரு ப்ரெஷரில் வச்சு அவங்க எல்லாத்தையும், ஆனால் அவங்க நினைச்சது எல்லாம் பண்ணிட்டாங்க, செல்வாக்கு மட்டும் அவங்க கிட்ட போல,
ம்
எல்லாம் வந்துடுச்சு. ஆனால் பாஜகனுடைய வலையே ஓட்ட, அப்புறம் ஒரு மீனும் சிக்கலை. ஸோ இதுதான் அவங்களுக்கு கிடைச்சிது. மோடியினால ஒரு இந்த ஒரு அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணி நம்ம ஒரு செல்வாக்குள்ளவங்க அப்படி இப்படின்னு சொன்னதில் வந்துட்டு அவங்களுக்கு கிடைச்சது வந்துட்டு பிராமின் ஓட்டு இதுவும் தான் வந்துட்டு அப்படியே கன்சல்டேட்டட் அவங்களுக்கு கொடுத்துருச்சு, மற்றபடி எதுவுமே இல்லை. அப்போ அதிமுக எந்த இடத்துக்கு வருதுன்னா மறுபடியும் தமிழ்நாடு எலக்டரேட்டுக்கு வருது. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா சசிகலா, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் வரமாட்டார். அவர் முக்கால்வாசி 90% சங்கியானவர், அவர் முடிஞ்சு போச்சு. இவர் வந்துட்டு ப்ரெஸ்டீஜஸ்லேயே அவர் கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருப்பார். ஆனால் வரக்கூடிய தேர்தல் முடிவு வந்துட்டு அவரையும் மாற்றி கொண்டு வந்துடும், டிடிவியையும் மாற்றி கொண்டு வந்துடும்.
டிடிவி பிஜேபி வந்து விலகி வந்துருவாரா?
பிஜேபியோட நின்று அவர் கால் இல்லை.
ம்
இன்னைக்கு என்ன அவர் 2 சீட்டு, எதுக்கா நீ 40 தொகுதியில் பிரச்சாரம் பண்ணிட்டு நீ 22 லட்சம் ஓட்டு வாங்கின? 22 லட்சம் ஓட்டுக்கு 2 சீட்டு தானே? நினச்சி பாருங்க நீங்க. அவர் கேட்டது 6 சீட்டு சரிதான், சிவகங்கை உட்பட ராமநாதபுரம் உட்பட எல்லாத்தையுமே கேட்டார். ஏன்னா அந்த இடத்துலனா ஒரு 1.5 லட்சம் 1.25 லட்சம் ஓட்டு வாங்கின கட்சி அது கிடைக்கலையே. ஒன்றை தூக்கி தேனியில் போட்டாங்க, இன்னொருத்தர் தூக்கி திருச்சியில் போட்டாங்க, அவ்வளோதானே, முடிஞ்சு போச்சு இல்லை. இதில் என்ன டிடிவி தினகரன் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு இருக்குது? ஒன்றும் கிடையாது. அப்போ அதிமுகவினுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றது மறுபடியும் வரணும் அப்படின்னோம்னா இவங்களுடைய எல்லாம் அந்த சேர்க்கையில தான் இருக்குது. இந்த சேர்க்கையை தடுக்கிறதுக்கு பிஜேபி இருக்க மாட்டான் ஆட்சியில், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை வந்துட்டு காங்கிரஸ் ஒரு லிவரேஜ் எதிர்பார்க்கும். அதிமுக ஒன்றா சேர்ந்ததுன்னா நம்மளுக்கு டிஎம்கேக்கு எதிராக அவங்களுக்கு இந்த பழைய ஆசை வந்துருச்சுல்ல, நீங்கள் செல்வ பெருந்தகை பேசுகிறாருல மறுபடியும் காமராஜர் ஆட்சின்னு.
ம் <laughs> காமராஜர் ஆட்சியே காமராஜர் உயிரோட இருக்கும்போதே கொண்டு வர முடியலையே.
காமராஜர் ஆட்சி இல்லைங்க,
67க்கு அப்புறம் அவர் 75ல தானே இறந்தாரு, அது வரையும் கொண்டு வரலையே.
ஆமாங்க, காமராஜர் ஆட்சி காமராஜர் கொண்டு வர்றது இல்லை. அதாவது பொதுவாக காமராஜர் பற்றி பேசுறவனுக்கு வந்துட்டு நாக்கு தூய்மையாக இருக்கணும்ல.
ம்
நாக்கில் சனின்னு ஒன்று சொல்லுவாங்க, நம்மளுக்கு நம்பிக்கை கிடையாது சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இதெல்லாம் காமராஜர் ஆட்சின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இருக்கிற கூட்டணி இழந்துட்டு சட்டப்பேரவை தொகுதிக்கு 4000 ஓட்டில் செட்டில் ஆக வேண்டியதான் நீங்கள். இப்போது காங்கிரஸுக்கு பிஜேபியை எதை சொல்லி தான் தமிழ்நாட்டில் வீழ்த்தணுமோ, தமிழ்நாட்டுக்கும் பாஜக என்ன சம்மந்தம்னு அது காங்கிரஸுக்கு பொறுத்தது எதையும் பண்ணது கிடையாது. நம்மளுக்கு எதிராக பண்ணதெல்லாம் வில்லங்கம் தான் இல்லையா? ஏதோ கலைஞருடைய செல்வாக்கு, கூட்டணியினுடைய செல்வாக்குனால வந்துட்டு சேது கால்வாய் திட்டம், அதே மாதிரி கலைஞருடைய செல்வாக்கு அந்த ஆட்சியில் இருந்து தொட்டு நம்மளுக்கு வந்து காவிரி தகராறு தீர்ப்பாயம் வச்சது, இதெல்லாம் தான் நம்மளுக்கு கிடைச்சதே ஒழிய நம்மளுக்கு வேற என்ன கிடைச்சது?
ஆணையம்,
அங்கே டெல்லியிலிருந்து நம்மளுக்கு எதிராக பண்ணதெல்லாம் சதி தானே. காவிரி இல்லாவே அழிக்க தான் டெல்லி சதி, நீ பாஜகன்னு பேர் வச்சுக்கிட்டானே, அதனால அது ஒன்றும் கிடையாது.
டெல்லி சதி. அது நீங்க காங்கிரஸ் பேர் வச்சா என்ன, பாஜகன்னு பேர் வச்சா
ஸோ அதனால செல்வ பெருந்தகை பேசுறது இன்னைக்கு நாவில் சனி, அது முடிஞ்சு போச்சு உடனே. ஆனால் அவங்க இப்படி எதிர்பார்ப்பாங்க, அதிமுகவோட கொடுக்கலாம், அதிமுகவோட வந்துட்டு 60 எதுக்கு, நம்ம 120 சீட்டில் நிற்கலாம், அதிமுக 130 நிற்கலாம் அப்படி சொல்லிட்டு இவங்க ஒரு கணக்கு போட்டு போவாங்க. ஒன்றும் இல்லாத ஆவாங்க. ஒரு விடயம் மட்டும், அஇஅதிமுகவுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது அதனுடைய கட்சியிலையும் சின்னத்திலையும் கொடியிலையும் தான் இருக்கக்கூடிய எந்த நபர்கள்கிட்டையும் இல்லை, இன்க்ளூடிங் சசிகலா. சசிகலா can coordinate, எல்லாரையும் ஒன்றா சேர்க்கலாம், இதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாவது, செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரன், வலிமையான கட்சிக்காரன். அந்த மாதிரி நிறைய கட்சிக்காரன் இருக்கிறான். வேலுமணியும் பெரிய கட்சிக்காரர் தான். ஸோ இவங்கெல்லாம் எஸ்பி உதயகுமார்
இல்ல, இபிஎஸ் இல்லைன்னா அந்த இடத்துக்கு முதல்ல செங்கோட்டையனை தானே எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. செங்கோட்டையன், தம்பிதுரை, மேற்கு மண்டலத்துல அவர்களை மீறிய தலைவர்கள் கிடையாதுல்ல. இபிஎஸ்லாம் அவரோட கொஞ்சம் செல்வா குறைவானவர் தானே முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு சொல்றேன்.
முன்பு அதான ஒரு என்ன அப்படின்னம்னா, ஒரு காம்படிஷனுக்கே வந்துட்டு செங்கோட்டையன் வரல.
ம்
ஆனால் சசிகலா ஒரு வேளை செங்கோட்டையனை கொண்டாந்துட்டு மையப்படுத்தியிருந்தா அது வேற கதை. பண்ணலையே, மையப்படுத்துனதுனால அந்த இடத்த நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. இப்போ இவருக்கு இருந்த அந்த ஆளுமையாக தான் சொல்ல வரேன். எடப்பாடி பழனிசாமி ஆட்டம் அந்த இடத்துல வந்துட்டு செங்கோட்டையனை விட்டுருந்தோம்னா இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரு,
ம்
டவுட்டு தான், பண்ணியிருக்க முடியாது.
ம். ஓ, இபிஎஸ் அதை விட சிறந்தவர்ன்றீங்க.
ஆமாம், இபிஎஸ் வந்துட்டு ஒரு ஹெவி வெயிட்டுங்க, பாலிடிக்ஸை பொறுத்தவரைக்கும் ஹெவி வெயிட். அது ஒன்றும் ஆமாம் ஆமாம், அவரால் க்ளீனாக பண்ண முடியும்.
பவர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது.
ஏங்க இவ்வளவு தூரம் ப்ரெஷர் இருக்கும்போது, இவ்வளவு தூரம் அவனும் வந்துட்டு பாஜகவை எதிர்த்து எண்ணி மோடியை எண்ணி பயந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது நின்று உன் கூட்டணியில் நான் உன் பேரில் இருக்க கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்தது தான் நான் அதிமுக கூட்டணி உடைஞ்சதுக்கு காரணம், அடிப்படை காரணம். இல்லாட்டி அண்ணாவை பற்றி பேசுறது இவங்க கோச்சி போக போகிறானுங்க இல்லை, அப்படியேப்பட்ட ஆட்களா இவங்க கிடையாது. இவங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை. எதிர்த்து நின்று அந்த கட்சியை தனியாக காப்பாற்றுறது ஒன்று. ஆனால் தேர்தல் பாலிடிக்ஸில் வந்து அதை கொண்டு வர முடியல இவரால், அவ்வளோதான். அதுக்கு காரணம் என்னன்னா ஸ்பிரிண்டர் குரூப்ஸ் முடிஞ்சு போச்சு. திமுக பலமாக கன்சாலிடேட் ஆகி போச்சு. இவங்களுக்கு எதிராக வந்துட்டு பிஜேபி இருந்த இதெல்லாம் பிஜேபியினுடைய மைனஸ் அனைத்தையும் இன்னைக்கு வந்துட்டு அதிமுக சுமக்குது.
ஸோ இப்போ அதிமுக சுத்தமாக குடிச்சிட்டு கிடிச்சிட்டு கருமாதி பண்ணிட்டு வெளியில் வரணும்னா பிஜேபி தோக்கணும். அதுக்கப்புறம் அவங்க செல்ஃப் ரியலைசேஷன் அதை பண்ணணும். பண்ணிட்டோன்னா தான் வெளில வரும். இவ்வளோதான்.
இல்லை, பிஜேபியோட விலகிட்டோன்னு தானே இப்போ சொல்றாரு இபிஎஸ். இருந்தாலும் அந்த மக்கள் அதை நம்ப தயாரா இல்லை.
இந்த முடிஞ்சிட்ட உடனே தான், அதாவது இவங்கெல்லாம் சிக்கினவங்க தானேங்க. இவங்கெல்லாம் பிஜேபியை நோக்கி போனவங்களா? ஓபிஎஸ்ஸை தவிர எல்லாருக்கும் சிக்கினவங்க தான்.
ம் ம்
யாருக்கும் வந்துட்டு இவங்களை அந்த படத்தை கூட வச்சுக்கிட்டவங்க கிடையாது.
ம்
அவங்க ஜெயலலிதா சென்ட்ரிக் பாலிடிக்ஸ் தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா சென்ட்ரிக் பாலிடிக்ஸ் தான் வந்துட்டு அதிமுகவில் இருந்த எல்லாருமே பண்ணாங்க. தன்னை முன்னிலைப்படுத்தி பாலிடிக்ஸ் பண்ண ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கிட்டு தன்னை அவர் முன்னிலைப்படுத்தினார்.
நான் எம்ஜிஆர், அடுத்த எம்ஜிஆர்.
ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் போனார். ஆனால் அது அழகாக இவிஎம் வச்சு வாங்கி தள்ளிட்டாங்க. நமக்கு என்ன ஒரு புரியாத ஒரு விஷயம் ஜீவா, நம்ம உட்காந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம். இவங்கெல்லாம் அரசியலில் ரொம்ப பெருசாக உழுது பிறடுறதா சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஏன் அதெல்லாம் எட்டலைன்னு தெரியலை. எப்படி கவுப்பான் இந்திய நாட்டு அரசியலை எப்படி கொண்டு போகிறாங்க, என்ன அந்த கார்பரேட்டுடைய சூழ்ச்சி என்ன, எல்லாரும் சிந்திக்கல. எல்லாரும் வீணாக போயிட்டாங்க, எல்லாரும் வீணாக போயிட்டாங்க. கடைசியில் தாமரையில் நான் நிற்க மாட்டேன், எனக்கு நான் எதுலேயுமே போட்டியிட மாட்டேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நின்னார்ல தினகரன்.
ம்
இதுக்காக ஒரு கட்சி, ரெண்டே ரெண்டு இடத்துல போட்டியிடுறதுக்காக ஒரு தனித்த ஒரு கட்சி. அவர் ஒரே ஒரு இடத்துல மட்டும் நிற்கிறாரு. அவருடைய மகனுக்கு கூட தேனி பாராளுமன்ற தொகுதியை உறுதி பண்ண முடியலையே, முடிஞ்சு போச்சுல்ல. அப்போது இவங்களை எப்படி மக்கள் அரவணைச்சிருவாங்க? நாளைக்கு அரவணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? எதிர்த்து நின்று துணிஞ்சு அடிச்சதானே ஜெயலலிதா. ஏன்னா சும்மா ஒன்றும் இல்லை, ஜெயலலிதா ஜெயிச்சாலும் மோடி ஜெயிச்சாலும் ஒன்றுன்னு போது தான் அந்த மோடியா அந்த லேடியான்றது வார்த்தையே வந்துச்சு இல்லையா? இல்லாட்டி வந்திருக்குமா? அதனால இவ்வளோதான்.
ம்
அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரிவைவலில் தான் அவங்களுக்கான எதிர்காலம் இருக்குது.
ம்
அது யாரை வேணாலும் அவங்க தலைவராக வச்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ரெட்டை இலையும் கட்சியும் அஇஅதிமுகன்னு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதையே இவங்க வந்துட்டு பூரா கூறு கூறா போடுறதுக்கு விட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. எந்த தனித்த தலைவராலையும் காப்பாற்ற முடியாது.
இல்ல, அதுல இபிஎஸ் ஜெயிச்சிட்டாரு தானே பார்க்கணும். ரெட்டலையை வச்சுக்கிட்டாரு, கட்சியை கைவசம் வச்சுக்கிட்டாருல. அவ சரா அதிமுக தொண்டனுக்கு அது போதுமே. ரெட்டலை இருக்கு, அதிமுக கொடி இருக்கு, ரெண்டுமே நம்மகிட்ட இருக்குங்கிறப்ப போதும்ல.
அதிமுக வந்துட்டு வாக்காளர் நம்பணும்ல, பலமாக இருக்குதுன்னு நம்பணும்ல. வாக்காளர்னு சொல்கிறேன், கட்சிக்காரன் இல்லை, வாக்காளர் நம்பணும்ல. அது நம்பினானா இல்லையே.
ம்
அதிமுகனுடைய ஒர்க்கிங் பலமாக இல்லையே.
ம்
கவனிச்சிருப்பீங்க நீங்கள் நல்லா.
ஆமா, கேண்டிடேட்டே ரொம்ப சாதாரண கேண்டிடேட்டை தானே போட்டாங்க.
கேண்டிடேட் போட்டாங்க,
அதுவே பிஜேபிக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி போட்டாங்கன்னுலாம் விமர்சனம் வந்தது.
வந்தது. ரெண்டாவது அவங்க கீழே கிரவுண்ட் லெவல் ஒர்க்கு தானே அஇஅதிமுக.
ம்
அஇஅதிமுகவும் திமுகவுக்கு என்ன ஸ்ட்ரென்த்து? அப்படியே டீப்பாக பெனிட்ரேட் பண்ணி ஒரு ஒரு பூத் வைஸ் அவங்க வந்துட்டு வேலை செய்வாங்க அப்படின்றது தானே. இல்லையே. இப்போ திமுக எங்கே நின்றுச்சு, அதிமுக எங்கே நின்றுச்சு, அதை பார்த்தாலே புரியுமே.
ம். அப்படி அப்படி ஒரு சூழல் வந்துருச்சுங்கிறீங்க.
ஆமாம்,
ஆனால் வந்து அடுத்த தலைமை அப்படிங்கிறப்ப வேலுமணிக்கோ செங்கோட்டையனுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்கா? அப்ப இபிஎஸ் மட்டும் தான் நிரந்தர தலைவருங்க மாதிரி
யாருமே இவங்க யாருமே தலைமைன்றதுக்கான பின்னாடி ஒரு செல்வாக்குன்ற ஒரு ஒன்று தொக்கி நிற்கிது இல்லையா, அது கிடையாதுங்க இவங்களுக்கு.
ம். ம்.
தனி மனித செல்வாக்கு இல்லை. ஜெயலலிதா பில்டப் பண்ணாங்க, வந்துட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக பில்டப் பண்ணாங்க, பேசுனாங்க.
ம்.
அப்புறம் ஆடு மாடு கோடி இதெல்லாம் கொடுத்தது, அப்புறம் லேப்டாப்பை கொடுத்தது, அப்புறம் சைக்கிள் கொடுத்தது, அப்புறம் செருப்பு கொடுத்தது, அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க பில்டப் பண்ணி ஓட் பேங்க் கொண்டு வராங்க. இவர் தான் அப்படி இந்தாண்ட வழிச்சு நிற்கிறாரு. 1000 ரூபாய் உரிமை தொகை, 1000 ரூபாய் படிக்க போனீங்கன்னா போக்குவரத்து ஃப்ரீ, அப்புறம் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் காலங்காத்தால டிஃபனு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வீடு மருத்துவம். ஸ்டாலின் அப்படியே கிராப் பண்ணுறாருல, இழுத்துடுறாருல. நீங்கள் கொடுக்குற 1000 ரூபாயை விட ஃப்ரீயாக பஸ்ஸு எவ்வளோ பெரிய கெயின் தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம வேலைக்கு போயிட்டு வர்றது மட்டுமே நம்ம சொல்கிறோம், மற்றபடி போயிட்டு வர்றதுக்கெல்லாம் ஃப்ரீ தானே எல்லாமே. உங்களுக்கு டிக்கெட் இல்லைன்னு ஒன்று சிரிக்கிறாங்க அந்த மக்கள்லாம், பெண்கள்லாம்.
ம். ம்.
நான் ஆரம்ப கட்டத்தில் சொல்கிறேன், நானும் மன்னார்குடியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனோம்.
ம். ம்.
நான் டிக்கெட்டு கொடுக்குறேன், 20 ரூபா கொடுக்குறேன். இல்லை இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, உங்களுக்கு மட்டும் தான் டிக்கெட் அப்படின்ற.
ம்.
உடனே என் மனைவிக்கு சிரிப்பு,
ஒரு ஒரு இது எனக்கு எனக்கு நான் ஒரு ஒரு உன்னை விட நான் எனக்கு கொஞ்சம் அந்த சொசைட்டில ஒரு தெருவுல பொது வெளியில ஆணை விட பெண்ணுக்கு அதிக மரியாதை இருக்கு அப்படிங்கிறது.
சலுகை கெத்து. ஆமாம், அதே மாதிரி 1000 ரூபான்றது அன்புமணி ராமதாஸ் வரையும் கிண்டல் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த மக்களுக்கு 1000 ரூபாய் எவ்வளோ பெரிய விடயம் தெரியுமா?
ம். ம்.
1000 ரூபா பெரிய விடயன்றதுனால தானே நீங்களே 500 ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்குறீங்க. 1000 ரூபா உங்களுக்கு சாதாரண விடயமாக இருந்தாலும் உங்களால் அவங்களுடைய ஓட்டை வாங்கிட முடியுமா? அச்சா, பிச்சைக்கார காசுன்னு சொல்கிறாங்கல்ல சிலர்லாம், அதே பிச்சைக்கார காசு கொடுத்தானே நீங்கள் ஓட்டு வாங்குறீங்க.
ம்.
அதுக்கு தானே 4 கோடி போச்சு, தாம்பரத்தில் மாட்டிக்கிச்சு. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு 20,000 ரூபா கொடுக்குறதுக்கு போச்சு அவ்வளோ துட்டு இல்லையே.
ம்.
4 கோடி ரூபா எதுக்குங்க போச்சு?
ம்.
500 ரூபா கொடுக்குறதானே போச்சு. 200 300 வச்சு தான் ஜெயலலிதா 2016 ஆட்சிக்கு வந்தாங்க. வெறும் 200 ரூபா 300 ரூபா கொங்கு மண்டலத்தில் ஃபுல்லாக அடிச்சு விட்டாங்க. எல்லாரும் கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதுவே பேசுது அப்படின்னோம்னா 1000 ரூபா எவ்வளோ பேசும்?
ம். ம்.
மக்களினுடைய வாழ்நிலையை பொறுத்து தானே வந்துட்டு எல்லாமே மதிப்பு எல்லாமே. நம்மளுக்கு பேசுகிறவனுக்கு வந்துட்டு 1000 ரூபா வச்சுட்டு ஒரு ஹோட்டல் கூட போக மாட்டான். இப்போ குஷ்புக்கு 1000 ரூபா வச்சுட்டு போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு வந்துடுவாங்க அவங்க. அவங்க முடியாது.
அது சர்வர் கொடுக்குற டிப்ஸ் அது.
அவ்வளோதான் அவங்களாம் அது வச்சுக்கோன்றது அதெல்லாம்.
ம்.
ஆனால் இன்னொரு இடத்துல அது ஒரு பெரிய பணம், அவ்வளோதான்.
ம்.
அப்போ இந்த ஓட்டு பேங்க் அப்படியே ஒரு கிராமத்தில் சொல்லுவாங்களே, லவட்டிக்கிட்டு போயிட்டாருன்னு, அது மாதிரி ஸ்டாலின் தள்ளிட்டு போயிட்டாரு.
ம். அப்படியே எழுட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி.
அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டார் அவர். எடுத்துகிட்டு போயிட்டு அதையே சொல்லி சொல்லி காட்டினார். உங்கள் அண்ணன் சீதனம், உன் அண்ணன் வீட்டு சீதனம், உன் அண்ணன் நான் இருக்கிறேன். நம்பிக்கையை வச்சு தான் அவர் ஆட்சியை பிடிக்கிறாரு 21ல். அதே நம்பிக்கையை வச்சு தான் இப்போ ஓட்டு கேட்குறாரு.
ம்.
முடிஞ்சு போச்சு இல்லை? மோடியினுடைய 8 பயணம் வந்துட்டு ஒன்றும் இல்லாத போச்சு இல்லை?
தமிழ்நாட்டுக்கு வந்தது ரோட் ஷோ
ஆமாம், ரோட் ஷோ எல்லாமே காலி, ஷோ காலி, அவ்வளோதான்.
தேட்டர் காலியாக இருக்கு, சீட்டெல்லாம் ஃப்ரீயாக இருக்கு.
தியேட்டர் காலி. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ பாஜகன்னு எடுக்கும்போது பாஜகவினுடைய மாநில தலைமை அடுத்து எப்படி போகும்னு பார்க்குறீங்க? அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், ஆளுநராக இருந்து எம்பிஆர் என்ன தமிழிசை அவர்களுடைய நிலையாக இருக்கட்டும், தலைவர் பதவி எப்படியும் கிடைக்கும் நம்பிக்கையுடன் இருக்கிறார் அப்படின்னு நம்ப சொல்லுகின்ற அதிமுகவிலிருந்து சென்ற நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் அடுத்த கட்டம் எப்படி நகரும்? அங்கே ஒருவேளை பவர் போயிருச்சுன்னா, பிஜேபி பவர் போயிருச்சுன்னா இவங்களுடைய அடுத்த கட்ட மூவெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
நான் இங்கேருந்து போன எல்லாருமே இப்போ போயிட்டு இங்கே திமுக இதுக்கு போய் விஜயதரணியை விட்டுடுங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு லோக்கல் தான்.
விஜயதாரணி,
ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துட்டு நல்ல ஒரு எம்எல்ஏவாக இருந்துட்டு நல்லா இருந்துட்டு வேலை செஞ்சுட்டு போனவங்கள, பிஜேபி போனவங்கள போயிட்டு அக்காமடேட் ஆகிட்டாங்கன்னா ஒன்றுமே இருக்க மாட்டாங்க அவங்க. அந்த கட்சி வந்துட்டு ஒரு எஜெண்டா கட்சி, மேலேருந்து சொல்கிறத இங்கே செய்யணும். இதுக்கு என்ன தலைமை இருக்குது, செல்வாக்கு தேவைப்படுது உங்களுக்கு? இப்போ இங்கேருந்து எல் முருகன் போனார் மினிஸ்டரா, அவர் என்ன தமிழ்நாட்டுக்கு செஞ்சார் சொல்லுங்க? எவ்வளோ நாளாக மினிஸ்டராக இருக்காரு, என்ன செய்ய முடியும் அவரால்?
நாங்க ஒரு அருந்ததியரை அமைச்சராக்கியிருக்கோம், திராவிட கட்சிகள் ஆக்கல, அதான் சொல்லுவாங்க அவங்க.
இதை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒட்டு மொத்தம், ஆமாம், ஒட்டு மொத்தமாக என் மாதம் அருந்தது யார் பக்கத்தில் நின்னா முடிஞ்சு போச்சு இல்லையா? இதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் தமிழ்நாட்டினுடைய உளவியலுக்கு எதிரானது உங்களுடைய கொள்கை. ரெண்டாவது விஷயம், நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எதையும் செஞ்சதில்லை வில்லங்கத்தை தவிர. அப்போ எப்படி பாஜக வளரும்? யார் வேணாலும் தலைமையாக இருக்கட்டும், இலகணேசன் செய்யாத, பொன்னர் செய்யாதத இல்லையா, வேற யாராலும் செய்ய முடியாது. அப்போ இவர் வந்துட்டு என்ன பண்ணார்? இவருக்காக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 150 to 170 கோடி ரூபா பம்பின் பண்ணியிருக்கிறாங்க. இவர் வந்துட்டு ஒரு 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 லீடர்ஷிப்புக்காக பில்டப் பண்ணுறதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க அண்ணாமலைக்கு.
ம்
என்ன வந்துச்சுங்க? நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு அரசியலை நீங்கள் பண்ணுறீங்களே ஒழிய பாசிட்டிவ் அரசியல் உங்ககிட்ட என்ன இருக்குது? ஒரு கிராமத்தில் இப்போ நகரவாசிகள் எல்லாரும் பேசிக்குவாங்க, தினமரத்தில் எழுதுவான், இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. கிராமத்தில் உங்களை பற்றி பேசணும், என்ன சொல்லி பேசுவாங்க? அண்ணாமலைங்க அப்புறம் சும்மா வாய்ப்புழக்க வச்சுட்டீங்கன்னா செலவு பண்ணி அது போதுமா? முடியாது. அதுதான் வந்துட்டு எங்களுக்கு பெரிய மைனஸ் ஆனது. இதே மைனஸ் இது எதிர்காலத்துலையும் தொடரும். அவங்க என்கிட்ட கேட்டாங்க என்னன்னு, நீங்கள் தமிழ்நாடு பாஜகவாக ஆனீங்கன்னா நீங்கள் உருப்படுவீங்கன்னு சொன்னேன். அது என்ன தமிழ்நாடு பாஜக அப்படின்னாங்க. இப்போ இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய பாஜக, அதனுடைய லோக்கல் ஆஃபீஸ். நீங்கள் கமலாலயன்றது லோக்கல் ஆஃபீஸ், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இங்கேருந்து சில நியமனங்களை போடலாம், அவ்வளோதான். தமிழ்நாடு பாஜகன்றது என்னன்னா தமிழருடைய குரலாக பிரதிபலிக்கிறது. அது உங்களை ஒருபோதும் விட மாட்டான். அது விடாத வரைக்கும் நீங்கள் வளரவும் மாட்டீங்க.
ம்.
அவ்வளோ.
அதனால அடிப்படையான ஒரு மாநில தன்மைக்குள்ளேயே அவங்க வரல அப்படிங்கிறீங்க.
வரல, இங்கேயும் கிடையாது, கர்நாடகாவும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. பாஜக ஆட்சி முன்னாடி?
காங்கிரஸ் மீது இதே குற்றச்சாட்டு தானே இருக்கு. இல்ல பரவாயில்லையா?
ஆமா, அதனாலதான் காங்கிரஸ் அழிஞ்சுது.
காங்கிரஸ் பரவாயில்லையா? ம்.
காங்கிரஸ் எப்படிங்க அழிஞ்சுது? இருக்கிற தலைமை எல்லாம் ஃபினிஷ் பண்ண வேண்டியது இவங்க. ஓ, ஒய்எஸ்ஆரை நீங்க காலி பண்ணீங்க, ஒய்எஸ்ஆருடைய புள்ள வந்துட்டு காங்கிரஸை காலி பண்ணான்.
ம்.
இவ்வளோதானே விஷயமே, இவ்வளோதானே. இப்போ எல்லா இடமுமே நீங்கள் எடுத்துக்கங்க, அதே தான் பிஜேபி பண்ணிட்டு இருக்குது. பிஜேபி அதே மாதிரி தான் அழிய போகுது. இவங்களுடைய இதை நான் இந்தியா வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் மண்டலமா, ஒரு வர்த்தக பகுதியாக அப்படியே வெளிநாட்டுக்கு காட்டுறாங்க, உள்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு காட்டுறாங்க.
ம். ம்.
இதை தவிர இவங்க அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கான டெவலப்மெண்ட்டு எந்த பிளானுமே இல்லை. அதனால தான் இப்போ ராகுல் காந்தி வைக்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னோம்னா, இந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு வந்துட்டு 8,500 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு, அவங்க வறுமை கோட்டிலேருந்து மேலே வர வரைக்கும் நான் விட மாட்டேன், தொடரும் அப்படின்றாரு. ஏன் நான் கார்பரேட் கொடுத்தீங்கல்ல, நான் அதை இப்படி மாற்றிடுறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். அதே மாதிரி இடஒதுக்கீடு, வேலை, வருவாய், உற்பத்தி பெருக்கம், இதெல்லாம் இதில் கவனம் செலுத்தாமல் மறுபடியும் எமர்ஜ் ஆகக்கூடிய காங்கிரஸ் வந்துட்டு பெரிய ஒரு போட்டன்ட் ஃபோர்ஸாக வராது.
ம்.
ஒரு ஒரு திறன் ஒரு மக்களிடையே ஒரு நம்ப தகுந்த ஒரு சக்தியாக மலராது.
ம்.
இப்படி பண்ணாதான், மக்கள்கிட்ட வந்தால் தான். பாருங்க, ஸ்டாலின், சித்தராமையா, பினராயி விஜயன்லாம் எப்படி பினராயி விஜயன் தோக்க போறாரு, காங்கிரஸ் தான் ஜெயிக்க போகுது வச்சுக்கோங்க. 5ஓ 2ஓ வரப்போகுது, அதை பற்றி கவலை இல்லை. அசம்பிளின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு போட்டுருவாங்க.
ம். ம்.
என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த ஆமாம் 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 ஆமாம்.
சிபிஎம்க்கு அங்க ஒரு மாநில தன்மை இருக்கு கேரளால. காங்கிரஸ் என்ன இருந்தாலும் நேஷனல் பார்ட்டி தான்.
அதனால தான் இப்போ இதே காங்கிரஸும் பாஜகவும் வந்துட்டு கர்நாடகாவில் மாறி மாறி வராங்களே தவிர நடுவில் பூந்து ஒரு கட்சி ஒன்று வந்து இப்போ ஒன்றும் வேணாம், ஆம் ஆத்மி அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி இறங்கி கர்நாடகாவுக்குள்ளே பூந்தானோம்னா இவங்க ரெண்டு பேரும் காலி. எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
டெல்லியில் காலி, பஞ்சாப்ல காலி, இப்போ ராஜஸ்தானும் குஜராத்லையும் இவங்க ரெண்டு பேருக்குமே த்ரெட்டை வந்துட்டு கெஜ்ரிவால் தான். எப்படி அவர் ஆகிறாரு? காரணம், அந்த கட்சிகளுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கையே இல்லை மக்கள் மத்தியில். ஒரு ஓட்டு மாற்றி போடணும் அப்படின்னோம்னா கை இல்லாட்டி இல்லை, மற்றபடி அதுக்கு வந்துட்டு எந்த விதமான.
ம்.
இப்போ ராகுல் காந்தி வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஃபோர்ஸ் ஒன்று கொடுத்துட்டாரு, என்னை நம்பி நீ ஓட்டை போடு அப்படின்ற மாதிரி.
ம்.
இந்த அடிப்படையில் ஓட்டு போடு, இந்த நாடு இப்படி இருக்கணுன்றதுக்காக ஓட்டு போடு, இணக்கத்தோட வாழறியா மோதிக்கிட்டு சாவ போறியா அப்படின்றத அவர் வந்துட்டு நியாய யாத்திரையில் எடுத்து வச்சார்.
ம்.
மதம் பாட்டுக்கு மதம் இருக்கட்டும், நீ பாட்டுக்கு நீ இரு, நீ மதத்துக்காக நின்று மோதிக்கிட்டு சாவ போறியா இல்லை வாழ போறோமா, நம்ம அதுக்கு முடிவுக்கு வருவோம்.
அப்புறம் அரசியலை பேசுவோம் அப்படின்றத அவர் பேசினார்.
அப்ப இந்த ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக தலைமை பாஜக தலைமை ரெண்டையும் தீர்மானிக்க போறது இந்த தேர்தல் முடிவு தான்.
தேர்தல் முடிவு தான்.
என்ன எப்படி இந்த திசையில போக போறாங்க என்ன?
ஆமாம் ஆமாம்.
ம்
ஒருவேளை பாஜக, ஒருவேளை அது ஒரு 10% சான்ஸ் கூட கிடையாது. ஏன்னா அந்த இவிஎம் இருக்குது இல்லை, அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரில. இது வரைக்கும் வாக்குப்பதிவு ஆன விவரங்கள் கூட வெளியிடப்படாத ஒரு தேர்தல் ஆணையம் இருக்குது. என்ன செய்யறாங்கன்னே தெரியல நம்மளுக்கு.
ம்
அப்படி ஒருவேளை ஒரு 10% பாஜக வந்துச்சுன்னா அதிமுக ஃபினிஷ்டு.
அதிமுக பாஜக இரண்டின் கூட்டணி அல்லது ரெண்டு விலகி இருப்பது, இதனுடைய தலைமை, இனிமேல் இவர்களுடைய நிலை என்ன? ஜூன் 4க்கு பிறகு பாஜக வெற்றி பெறாவிட்டால் இவர்கள் என்ன ஆவார்கள்? என்ன மாதிரியான சூழலுக்கு போவாங்க? ஒருவேளை வெற்றி பெற்றால் கட்சியினுடைய சுயத்தையே இழக்கக்கூடிய ஒரு நிலை வரும் அப்படிங்கிறத ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் பார்வை உடையவராகவும் ஒரு பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
நன்றி.